வணக்கம். நேற்றுக்கு ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டேன். அது ஷார்ட்ஸாக தான் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிடுது, கட் பண்ணி தான் ஷார்ட்ஸாக போட்டேன். அரசியல் பரபரப்பு தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் போட்டிருந்தேன். போதைப்பொருள் போதைப்பொருள் தான் வந்து ஒரு தீமாக இருக்குது இப்போ. போதைப்பொருள் அடுத்தடுத்து வர நடவடிக்கைகள், இடி ரைட்ஸ், ஏற்கனவே இருந்த மணல் குவாரி குவாரி குழல் இதெல்லாம் போக இப்போ வந்து ஹாட் டாபிக் வந்து போதை மருந்து கடத்தல். அப்போ அதில் வந்து இப்போ நிறைய செய்திகள் வருது. கிட்டத்தட்ட இப்போ அந்த சாதிக்கின்றவர் கைது செய்து செஞ்சதுலேருந்து அவர் பல பத்தாண்டுகளாகவே இந்த செய்தி செஞ்சிட்ருக்கிறாரு அப்படின்ற செய்தி பரவலாக வந்துட்டு இருக்கு. நான் வந்து ஒரு கியூரியாசிட்டியில் என்ன பண்ணேன்னாக்கா, சரி இந்தியன் வெப்சைட்ஸில் தான் இந்த செய்திகள்லாம் இருக்கே தவிர, ஏன்னா இந்த இந்த இன்டெலிஜென்ஸ்லாம் வந்து டிப் ஆஃப் வந்து ஆஸ்திரேலியா நியூசிலாண்ட்லேருந்து வந்ததுன்னு சொன்னாங்க. டிஇஏ என்ற அமெரிக்கன் ஏஜென்சி மூலியமாக வந்ததாக சொன்னாங்க. சரி, இதுக்கு வந்து அவங்க தரப்புலேருந்து ஏதாவது வெப்சைட்டில் நியூஸ் இருக்குமான்றதுக்கு தேடி பார்த்தேன். நான் தேடி பார்த்த வரைக்கும் எதுவும் கிடைக்கல. சாதிக்கு இந்த மாதிரி ரீசன்ட் ட்ரக்கு கேஸு N C B அந்த மாதிரி பார்த்தேன். ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அந்த செய்தி எதுவுமே கிடைக்கல. ஆனால் தற்செயலாக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி இருந்த வழக்குகள் பற்றிய சில நியூஸ் ஆர்டிகல்ஸ் கிடச்சிருக்கு. அதில் ஒன்று முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்டிக்கல் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த ஆர்டிக்கல் வந்திருக்கு, ஜி நியூஸில் வந்திருக்கு. இதில் வந்து நாலு பேர் சென்னையில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுலனாக்கா மசாலா பாக்கெட், நம்ம அந்த ஸ்பெசிஃபிக்காக என்ன பிராண்ட் சொல்கிறாங்கனாக்கா ஆச்சி மசாலா, ஆச்சி மசாலா சாம்பார் பவுடர். இதில் வந்து இந்த இந்த ஆக்சுவலி இந்த நேம் வந்து சூடோஃபெட்ரின். இந்த சூடோஃபெட்ரின்றது மூலப்பொருள். இதை வச்சு தான் வந்து அந்த அதனுடைய இதை ப்ரொடியூஸ் பண்ணுறது என்ன பேர், அதுக்கு பேர் மெத்து. மெத்துன்றது ஷார்ட் ஃபார்மு, பட் ஆனால் அதுக்கு இன்னொரு பேர், ஃபுல் பேர் இருக்குது. ஸோ இந்த இந்த கதைக்கு வருவோம். இப்போ நம்ம அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன பண்ணுறாங்க, ஒரு டிப் ஆஃப் கிடைக்குது. கஸ்டம்ஸ் டியூட்டி, சென்னை கஸ்டம்ஸ் டியூட்டியில் ஒரு டிப் ஆஃப் கிடைக்குது. டிப் ஆஃப் கிடைச்சி இந்த மாதிரி ஒரு ஸ்பைஸ் பேக்கெட்டில் வந்து கடத்துறாங்கன்னு தெரிஞ்சவொடனே அவங்க இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. வழக்கம் போல் அவங்க இன்டர்செப்ட் பண்ணி பார்த்தாக்கா இந்த ஐம்பது கிராம் நூறு கிராம் ஆச்சி மசாலா பாக்கெட்டில் வந்து இந்த பாக்கெட் இருக்கிறது கண்டுபிடிச்சிடுறாங்க. இதனுடைய இப்போ வந்து செயின் செயின் எப்படி பிடிக்கிறாங்க, செயின் பிடிக்கிறதுக்கு போகும்போது பார்க்கும்போது பார்த்தாக்கா யாருனாக்கா இந்த சாதிக், அதில் பேர் போட்டிருக்கு சாதிக் தேர்ட்டி செவன். அந்த அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுனாக்கா ஒரு மூணு ஆண்டு நாலு ஆண்டுக்கு முன்னாடி சாதிக் தேர்ட்டி செவன்ன்றவர் தான் வந்து இதனுடைய கிங் பின். இது எப்படின்னாக்கா பெங்களூர் பெங்களூரில் ஒரு ஆள் கிட்ட இருந்து சாதிக்கின்றவர் இதை வாங்குறாரு, அதனுடைய மூலப்பொருளை வாங்குறாரு. அது வந்து சூடோ, அது பேர் என்னது, சூடோ சூடோஃபெட்ரின். சூடோஃபெட்ரின் இந்த மூலப்பொருளை பெங்களூர் மூ அதுவும் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து தான் வருது. அந்த சூடோஃபெட்ரின்ன்ற பொருள் கூட ஆஸ்திரேலியாலேருந்து வருது. பெங்களூரு ஆள் மூலியமாக ஒரு ஒரு ஆள்கிட்ட வாங்குறாரு. வாங்கி இவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய பார்ட்னர் ஒருத்தர், அவர் ஒரு ஆர்டிக்கலில் வந்து சென்னை ஆளுன்னு போட்டிருக்கு, ஒரு ஆர்டிக்கலில் தஞ்சாவூர் ஆளுன்னு போட்டிருக்கு. அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் பேர் கான் சொல்கிறாங்க. கான் என்ற ஒரு கான் வந்து சென்னையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் வந்து அதை பேக்கெட்டில் போட்டு இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறாரு. பேக்கெட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் போல இருக்குது. பேக்கெட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு ஆள் அந்தோனின்னு ஒரு ஆள் கிட்ட, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர்கிட்ட கொடுத்து இப்போ பார்சலை கொண்டு போய் டெலிவரி பண்ண சொல்கிறார். அந்த புதுக்கோட்டையை சேர்ந்த அந்தோனி என்றவர் வந்து சென்னைக்கு வந்து கான் கிட்ட இருந்து பார்சலை வாங்கிட்டு அவர் ஆஸ்திரேலியாவுக்கு குரியர் பண்ணுறாரு. அவர் யாரோட ஆதார் கார்டில் பண்ணுறாருன்னா அவருடைய நண்பர் ஒருத்தர், தேனி நண்பர் ஆதார் கார்டு மூலியமாக பண்ணுறாரு. அது கடைசியாக என்ன முடிக்கிறாங்க அந்த ஆர்டிக்கல்னாக்கா, இந்த நாலு பேரையும் அரெஸ்ட் பண்ணதான் முடிக்கிறாங்க. அதில் கடைசியாக ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு. எல் அந்த டைமில் கொரோனான்றதுனால மாஸ்க் போட்டிருக்காங்க. அவர் தான் வந்து சாதிக்கு மாதிரி தெரியுது. இப்போ இருக்கிற ஃபோட்டோவையும் இப்போ அப்போ இருந்த ஃபோட்டோவையும் மேட்ச் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இவரை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில் அரெஸ்ட் பண்ணவர் அப்புறம் எப்படி ஜாமீன் எடுத்து ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல, வந்துட்டார். இது இந்த ஆர்டிக்கல் வந்து இதே மாதிரி இன்னொரு ஆர்டிக்கல் இருக்குது. அதில் தான் வந்து இந்த தஞ்சாவூர் லிங்க் வருது. ஸோ இந்த நாலு பேர் அரெஸ்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து சாதிக்கு ஒருத்தர். சரி, இது இருக்குது. அப்புறம் இது மாதிரி பல செய்திகள் இருக்குது. மே மாதம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஹைதராபாத்லேருந்து இதே மாதிரி இருபத்தஞ்சி கிலோ சூடோஃபெட்ரின் வந்து பிடிச்சிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு பேர் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. இதே மாதிரி டிப் ஆஃப் தான் எல்லாமே ஆஸ்திரேலியாவுக்கு போகிற கன்சைன்மெண்ட் தான் அது. அப்புறம் அடுத்தது வந்து ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதே மாதிரி ரெண்டு பேர் ஹைதராபாத்தில் பிடிச்சிருக்காங்க. மறுபடியும் முதல்ல பார்த்தது வந்து I think in fact மே ஒன்று, இது வந்து ஆகஸ்ட் ஒன்று. இதுக்கப்புறம் வந்து ஒரு பதினாலு கிலோ ட்ரக்ஸ் அஞ்சரை கோடி ஒர்த்து வந்து பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அகெயின் ஹைதராபாத்தில் இது வந்து November November eleven twenty twenty one. அடுத்தது அதே மாதிரி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒம்பது கோடி ஒம்பது கோடியான ஒர்த்தை வந்து மல்லப்பூர் என்ற இடத்துல பிடிச்சிருக்காங்க. அகெயின் இது வந்து ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாண்டுக்கு போகுது த்ரூ ஹைதராபாத் அண்ட் பூனே. எல்லாமே same kind of operating procedure தான். பேக் பண்ணி இதில் வந்து ரெண்டு மூணு பேக்கிங் இருக்குது. முதல்ல நம்ம பார்த்தது வந்து மசாலா பேக்கெட்டு, இன்னொரு இதில் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இந்த மூணா இந்த நாலாவது கேஸ் வந்து எப்படின்னாக்கா வளையல்கள், வளையல், அப்புறம் வந்து வேறு மற்றபடி புடவைகள் அதுக்குள்ளெல்லாம் வச்சு போட்டிருக்காங்க. லுங்கி, வளையல், பேபி ஐட்டம்ஸ் இதுக்குள்ளே வச்சு போட்டிருக்காங்க.
கடைசியாக வந்து ஆ இப்போ இல்லை, இப்போ இவ்வளோ நடந்திருக்கு நமக்கு தெரியுது. இது எல்லாமே கண்டிப்பாக வந்து ஆம், எல்லா இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸு, போலீஸு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த குறிப்பிட்ட சாதிக்கின்றவர் வந்து ஆஹ், எல்லாருக்கூடயும் ஃபோட்டோ எடுத்து அவர் அவருடைய சேஃப்டிக்காக ஃபோட்டோ எடுத்தாரா என்னன்னு தெரியல. பொலிட்டிஷியன்ஸுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அது எப்படி வந்து கண்டுக்காமல் விட்டாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து எல்லா இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. அப்படி தெரிஞ்சிருந்தும் எப்படி வந்து பொலிட்டிஷியன்ஸை நெருங்க விட்டாங்க, அவங்களோட ஆக்சஸ் பண்ண விட்டாங்க அப்படின்னு தெரியல. ஏ, அப் இவங்க விட்டால் கூட சென்டர்லேருந்து எப்படி விட்டாங்க? ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் சென்னையில் கைதான கைது செஞ்ச ஒருத்தவர் இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் பொலிட்டிஷியன்ஸோட வரும்போது அதுதான் ரொம்ப வியப்பாக இருக்குது. இப்போ இதில் வந்து அஹ், இன்னும் ஒரு ஸ்கெட்ச், அதான் நான் நேத்திக்கு நான் அந்த சின்ன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த ஸ்கெட்செல்லாம் வேணும்னே செட்டப் பண்ணியிருக்குமோ அப்படின்றது ஒரு டவுட் எனக்கு இருக்குது. ஏன்னா கரெக்டாக எலெக்ஷன் டைமில் ரூலிங் பார்ட்டியை பிடிக்கணுன்ற இது எல்லாமே ஒரு டோட்டல் ஸ்கெட்சாக இருந்திருக்குமோ? ஏன்னா இவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலே சாதிக்கின்ற ஒரு பிடிபட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ஓன் ஆளாக இருந்து இன்சைட் மேனாக இருந்து இதை வந்து எல்லாமே செஞ்சுருக்காரா, including including the officials and police side எல்லாமே செட் பண்ணியிருக்காங்களா? எந்த அளவுக்கு உண்மை தெரில. ஏன்னா இப்போ இன்னொரு ஆங்கிளில் வந்து ஃபோர்ஜ்டு பாஸ்போர்ட்டில் போயிருக்காருன்றாங்க. ஃபோர்ஜ்டு பாஸ்போர்ட்டில் போயிருக்காருன்னா இப்போ காமன் இண்டிவிஜுவல்ஸில் ஒரு சின்ன ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட அவங்களால அந்த பாஸ்போர்ட்டை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் ஆகுது. ஃபோர்ஜ்டு பாஸ்போர்ட்டில் ஏதோ ஒரு கேஸில் வந்து அஹ், முடக்கி வச்சிருக்காருன்னா அது திருப்பி ஃபேக் பாஸ்போர்ட்டில் போயிருக்காருன்னா இமிக்ரேஷன்லேயும் எல்லா ஆள் இவருடைய ஆள் செட் பண்ணி வச்சுருக்காங்களா? பயங்கர க பயங்கர குழப்பமாக இருக்குது. எப்படி இப்படிலாம் வந்து எல்லா இடத்துலையுமே ஆளுங்களை செட் பண்ணி ஆப்ரேட் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு நினைக்கும்போது மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குது. ஆனால் இது வந்து அகெயின் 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 நமக்கு என்ன தோணுதுனாக்கா, எல்லாமே இந்த டோட்டல் செட்டப் வந்து ஒரு இன்சைட் ஒர்க்கா, எல்லாமே இந்த ஸ்கெட்சு வந்து நேற்றுக்கு நான் அந்த இதில் வந்து எனக்கு எந்த படம்னு தெரில. I think again I think நான் மறந்துட்டேன் அந்த படம் பேர். இப்போ வந்த படம் தான் I think அது. செகண்ட் பார்ட்டில், ஃபஸ்ட் பார்ட்டில் அதில் சொல்கிற மாதிரி ஸ்கெட்சு வந்து அவனுக்கு இல்லை உனக்கு தான் ஸ்கெட்சுன்ற மாதிரி எலெக்ஷன் டைமில் ரூலிங் பார்ட்டிஸ் பிளாக் பண்ணணும், இவங்க எல்லாரையும் சிக்க வைக்கணுன்றதுக்காக நடந்த டோட்டல் ஸ்கெட்சாக அப்படின்னு ஆம், அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் கண்டிப்பாக எனக்கு இருக்குது. தெரில, இது போக போக என்ன நடக்குதுன்று பொறுத்து இந்த பார்ப்போம். நன்றி, வணக்கம்.